வணக்கம் நண்பர்களே, மது விழிப்புணர்வு பாடல் ஒன்று எழுதி பாடியிருக்கிறேன், கேளுங்கள் நண்பர்களே. தான் நன்னா தான் நன்னா தான் நன்னா தான் நன்னா தான் நன்னா நன்னா தான் நன்னா தான் நன்னா தன்னா தான் நன்னா. வயிறெரியும் வீடும் பத்தி எரியும், இந்த மதுவினால மக்கள் வாழ்வெரியும். ரோட்டிலும் சண்டை வீட்டிலும் சண்டை, இந்த மதுவினாலே தினமும் வம்பு சண்டை. ரோட்டிலும் சண்டை வீட்டிலும் சண்டை, இந்த மதுவினாலே தினமும் வம்பு சண்டை. வயிறெரியும் வீடும் பத்தி எரியும், இந்த மதுவினால மக்கள் வாழ்வெரியும். குடிக்கும் காசத்தான் சேர்த்து வச்சா குடும்பம் பொழைக்குமே, ஓ குடும்பம் பொழைக்குமே. வீட்டிலும் கடன் வெளியிலும் கடன், இந்த மதுவாலே வந்தது எல்லாமே கடன். வீட்டிலும் கடன் வெளியிலும் கடன், இந்த மதுவாலே வந்தது எல்லாமே கடன். வயிறெரியும் வீடும் பத்தி எரியும், இந்த மதுவினாலே மக்கள் வாழ்வெரியும். லா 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 லா. நன்றி நண்பர் நண்பர்.